Hi friends, welcome to Jeeva's garden. எனக்கு கார்டனில் மல்பெரி எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். இதில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது, நார்ச்சத்து நிறையா இருக்குது. அதனால் இது வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இந்த பழம் கண்ணுக்கு வர நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து அடிக்கடி ப்ரூன் பண்ணி விட்டோன்னா இப்படி நிறைய காய்க்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பழம். பாருங்கள், நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது வந்து சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நல்ல healthy potting mix, liquid fertiliser கொடுத்தோன்னா இன்னும் காய்க்க புறப்பட்டுரும் அடுத்த சீசனுக்கு. இது அத்தி செடி, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுலேயும் நார்ச்சத்து நிறையா இருக்குது. அதனால் நம்ம உடம்பு செரிமானத்துக்கு ரொம்ப நல்ல ஃப்ரூட்டு. இதை மாடி தோட்டத்திலே சின்ன தொட்டியில் வளர்க்கலாம். இது ஒரு ஃபிஃப்டி லிட்டர்ஸ் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு பழம் நல்லா இது க்ரீன் ஆகி அதுக்கப்புறம் ப்ரௌன் ஆகணுன்னா நல்லா அழகாக வெடிக்கும். வெடித்து அது தேன் போல் இருக்கும். சாப்பிட்டதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.